Welcome. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் மணிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் 5 மார்க்ல கேட்குறாங்க எக்கனாமிக்ஸ்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு பணம் அதற்கான காரணங்கள் கேட்குறாங்க. புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒரு 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த 5 பாயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் தான் இருக்குது. இது கேட்கக்கூடிய பட்சத்தில் மாணவர்கள் அதை எலாபரேட்டாக எழுத முடியாமல் சிரமப்படுறாங்க. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா அதற்குரிய விளக்கங்கள் எங்கேயும் இல்லை, புத்தகத்துலையும் இல்லை. ஸோ that இந்த கொஸ்டின்ஸ் வந்து 5 மார்க்கில் கேட்கப்படுகிற பட்சத்தில் புத்தகத்திலே எலாபரேட்டாக எழுதுகிற மாதிரி ஆன்சர் கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல. அப்போ மாணவர்கள் இந்த கேள்வியை தேர்ந்தெடுத்து எழுதுகிற போது அவங்க வந்து 5 மார்க்ஸுக்கு வந்து கிடைக்காத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அந்த 5 அதை மாதிரி நான் அதனால மாணவர்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணேன்னா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னா எத்தனை கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி அவாய்ட் பண்ண முடியும்? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. அது ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. ஸோ ஒரு சில 5 மார்க்ஸ் வந்து எலாபரேட்டாக எழுத முடியாத அளவுக்கு இருக்குது. பட் இந்த கொஸ்டினை பொறுத்தவரையில புத்தகத்துல இதற்கான விளக்கம் இல்லைன்ற பட்சத்துல கூட இதை எப்படி எலாபரேட்டா எழுதலாம் அப்படிங்கிறத பத்தி தான் we are going to see in this video. So it will be very useful. English மீடியத்துக்கு தனியாக வேணும்னா நான் தனியாக I will make another video. ஏன்னா இதுலேயே ரெண்டு பைலிங்குள்ள நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா இந்த வீடியோ பிகம்ஸ் வெரி லென்த்தி, நீங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவீங்க. ஸோ என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்துடலாமா? அந்த 5 பாயிண்ட்ஸ். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பணத்திற்குரிய வரையறை அப்படிங்கிறதான் கேள்வி. அரசுக்கு கணக்கில் காட்டப்படாத பணம் தான் என்ன பணம்? கருப்பு பணம்னு எழுதலாம். அல்லது வரி செலுத்தப்படாத பணமே என்னதான்? கருப்பு பணம். அல்லது இன்னொரு டெபினேஷன், கருப்பு சந்தையில் ஈட்டப்படும் பணம் தான் என்ன பணம்? கருப்பு பணம். ஸோ கருப்பு பணம் இதுக்கு வரையறை இதுதான். இன்னும் சொல்ல போனா அரசுக்கு கணக்கில் காட்டப்படாமல் வரி செலுத்தப்படாமல் இருக்கக்கூடிய பணம் தான் என்ன பணம்? பிளாக் மணி என்று நம்ம ஆங்கிலம் சொல்லிடுவோம். So it is called unaccountable money. Okay, இதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பண்டங்கள் பற்றாக்குறை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி விவரிச்சு எழுதுறதுன்னு மாணவர்களுக்கு எப்படி இந்த பண்டங்கள் பற்றாக்குறை இந்த கருப்பு பணத்துக்கு காரணமாக அமைகிறது அப்படிங்கன்னு பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பண்டங்கள் பற்றாக்குறைங்கிறது பொருட்களினுடைய தட்டுப்பாடு ஏற்படும் போது அது பண்டங்களுடைய பற்றாக்குறைன்னு சொல்றோம். பொருட்கள்னா மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய பொருள். நான் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், நீங்கள் அந்த கண்டென்ட் இதை மட்டும் பார்த்துக்கலாம். ஓகே, இது நான் பிடிஎஃபாக கூட அப்படியே இதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணாலே இது பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். பொருட்களுக்கு எப்போ தட்டுப்பாடு ஏற்படும் போது அந்த பொருளின் மீதுடைய விலை தேவை கூடிக்கிட்டே போகும். எப்பயுமே ஷார்டேஜ் ஆகுது பொருளுக்கு தான். மார்க்கெட்டில் வெங்காயம்னா ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஷார்டேஜ் ஆச்சு. அப்போ வெங்காயத்தினுடைய விலை என்ன ஆனது? பன்மடங்கு அதிகரித்தது இல்லையா? அப்போ விலை கூட கூட அந்த பொருளை யார் வைத்திருக்கிறாரோ அவர் வெளிமார்க்கெட்ல வந்து விற்க மாட்டார். ஏன்னா இன்னும் விலை கூடும். அப்ப வித்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? அதிகமான லாபம் சம்பாதிச்சுக்கலாம் நினைப்பாரு. அது மாதிரி வெளி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்காமல் அந்த பொருளினுடைய விலை கூடுகிற போது அதை தன்வசம் வைத்துக் கொள்வதுதான் பதுக்கல்னு சொல்றோம். It is called hoarding, hoarders சொல்லுவோம் ஆங்கிலத்தில். தனியாக I will make another video. So English மீடியத்துக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. I will make a separate video for English medium boys.
இதனால் பதுக்கல் நடைபெறும். அந்த பொருளை வந்து பதுக்கி வைக்கிற போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஏன் அவர் பதுக்குறாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் விலை கூடட்டும், அப்ப அந்த பொருளை நாம் விற்றால் என்ன கிடைக்கும், அதிக லாபம் கிடைக்கும்னு அந்த பதுக்கலில் ஈடுபடக்கூடிய நபர் நினைக்கலாம். பதுக்கலே சட்டப்படி குற்றம் தான். ஆனால் பதுக்கல் நடைபெறாமல் இருக்கிறதா என்றால் இல்லை, பதுக்கல் நடைபெறுகிறது. அந்த பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிற போது அந்த பொருளை மறைத்து வைத்து இன்னும் விலை அதிகமாக கூடுகிற போது விற்கக்கூடிய நிகழ்வுக்கு தான் என்ன சொல்றோம், பதுக்கல். அப்போ பதுக்கல்ல வந்து அதிக விலைக்கு பதுக்கி அந்த பொருளை விற்கக்கூடிய நபர் அந்த விற்பதன் வாயிலாக கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு என்ன செய்ய மாட்டார், வரி கட்ட மாட்டார். ஏன்னா ஒரு நல்ல மனிதர், ஒரு வியாபாரி அல்லது விற்பனையாளர் பதுக்கல் ஈடுபடுவதை குற்றம் என்று தெரிந்த நபர் பதுக்கலே செய்ய மாட்டார். அப்ப பதுக்கல் செய்யக்கூடிய ஒரு நபர் அதன் வாயிலாக கிடைக்கக்கூடிய வருமானத்துக்கு அரசுக்கு வரி கட்டுவாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அப்ப அந்த வரி கட்டாத அந்த வருவாய் பணமும் என்னவாக மாறும், கருப்பு பணமாக மாறும். ஸோ இப்படித்தான் பண்டங்கள் பற்றாக்குறை எதற்கு காரணமாக அமைகிறது, கருப்பு பணம் உருவாவதற்கு காரணமாக அமைகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இதை நீங்க அப்படியே எழுதணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்டென்ட்டை உள்வாங்கிக்கோங்க. You can write it on your own, சொந்தமாக எழுதலாம், தப்பே கிடையாது. ஓகே, அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்க்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி உரிமம் பெறக்கூடிய முறை, அதாவது கெட்டிங் லைசன்ஸ். ஒரு டூ வீலர் ஓட்டணும்னாலே நமக்கு என்ன வேணும், லைசன்ஸ் வேணும். அதுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் வேணும். ஆதார் கார்டு கொண்டு போகணும், அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும், ரெண்டாவது அங்கே ஓட்டி காமிக்கணும். இது மாதிரி என்ன இருக்குது, நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சாலை தொடங்குவதற்கும் என்ன தேவை, உரிமம் என்பது தேவை. இதுக்கு இந்த தொழிற்சாலைக்கு லைசன்ஸ் வாங்கணும். அப்போ லைசன்ஸ் வாங்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் நிறைய கேட்குறாங்க. நீ இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வா, லேண்டுக்குரிய டாக்குமெண்ட்டை கொண்டு வா, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கொண்டு வா அப்படின்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. இது ரொம்ப கடினமாக இருக்கிற பட்சத்தில் ஒரு நபர், ஒரு தொழில் முனைவோர் என்ன செய்யலாம், அந்த உரிமம் லைசன்ஸ் வாங்காமலே எதை ஆரம்பிக்கலாம், தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்கும் என்ன வாய்ப்பு உண்டு, நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்படி தொழில் தொடங்குவது தவறு. பட் அந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆன டேட்ல கூட ஒவ்வொரு லைசன்ஸுக்கும் ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் எக்ஸ்பைரி டேட் கொடுப்பாங்க, அதை ரினியூவல் பண்ணிட்டே இருக்கணும். ஆனா அதை பண்ணாத பட்சத்தில் கூட அந்த தொழிற்சாலையின் வாயிலாக ஒரு நபர், அந்த தொழில் முனைவோர் வருமானத்தை பெறுகிற போது அந்த வருவாயின் வாயிலாக கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு, அந்த தொழிலின் வாயிலாக கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு அவர் என்ன கட்ட வாய்ப்பில்லை, வரி கட்ட வாய்ப்பில்லை. ஏன்னா லைசன்ஸை உரிமமே பெறாமல் அல்லது உரிமத்தை புதுப்பிக்காமல் தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர் அந்த தொழிற்சாலை வாயிலாக கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு என்ன கட்ட வாய்ப்பில்லை, இன்கம் டேக்ஸ் வருமான வரி கட்ட வாய்ப்பில்லை. அந்த வரி கட்டாத பணம் என்னவாக மாறும், கருப்பு பணமாக மாறும்.
அப்போ லைசன்ஸ் பெறக்கூடிய முறை எளிமையாக இருக்கிற பட்சத்தில் முறையாக லைசன்ஸ் பெற்று முறையாக தொழில் தொடங்கி முறையாக அதன் வாயிலாக சம்பாதிக்கக்கூடிய பணத்திற்கு வரி கட்டலாம். பட்டு உரிமம் பெறக்கூடிய முறை ரொம்ப கடினமாக இருக்கிற பட்சத்தில் உரிமம் பெறாமலே என்ன நடக்கலாம்? தொழிற்சாலை என்பது ஆரம்பிக்கப்பட்டு வருவாய் ஈட்டி அவ்வாறு கிடைக்கக்கூடிய வருவாய்க்கு என்ன கட்டாமல் போகலாம்? வரி கட்டாமல் போகக்கூடிய நிகழ்வினால் என்ன அந்த அந்த வருவாயின் வாயிலாக அந்த தொழிலின் வாயிலாக கிடைக்கக்கூடிய பணம் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் you can easily read it. Okay, அடுத்து மூணாவதாக என்ன பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்டு ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்ட்லி சொல்லப்போனால் what we say கடத்தல், ஸ்மக்லிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஃபாரின்ல இருந்து நம்ம ஒரு பொருளை இங்கே கொண்டு வரோம்னா அங்கேயும் வரும்போது டேக்ஸ் கட்டுவாங்க, உள்ள இங்கே கஸ்டம் டேக்ஸ் போடுவாங்க. இங்கே வந்து நம்ம நாட்டுக்குள்ள அந்த பொருள் வருகிற பட்சத்தில் கூட அதற்கு என்ன கட்ட வேண்டும்? வரி கட்ட வேண்டும். நீங்கள் நியூஸ் பேப்பர்ல நிறைய பார்த்துருப்பீங்க, தங்கம் கடத்தி கொண்டு வர்றது, விலையுயர்ந்த பொருட்களை உடம்புக்குள்ள மறைச்சு கூட என்ன செஞ்சாங்க, கொண்டு வர்றாங்க. இதுதான் what we say கடத்தல் இல்லையா? அப்போ அந்த வரி கட்டாம அந்த பொருளை நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வதுதான் what we say smuggling என்று, கடத்தல் என்று சொல்கிறோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு விற்பனையாளராக இருக்கிறேன், நான் என் பொருளை நான் என்னுடைய ஷாப்ல இருந்து இன்னொருத்தருக்கு விற்கிறேன்னா அந்த விற்கும் போதும் என்ன கட்ட வேண்டும்? வரி என்பது கட்ட வேண்டும். என்னிடமிருந்து வாங்கிய ஒரு நபர் அந்த பொருளை இன்னொரு ஒருத்தருக்கு விற்கிறாருன்னா அவரும் என்ன கட்டணும்? வரி கட்டணும். இப்ப எல்லாம் கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் அங்கங்கே பொருட்கள் டிரான்ஸ்போர்ட் பண்றப்போ இவே பில்லுன்னு ஒன்று கேட்குறாங்க. அந்த இவே பில்லை காமிச்சா தான் அந்த பொருளை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு என்ன செய்ய முடியும்? கொண்டு செல்ல முடியும். அப்போ வரி கட்டாமல் கடத்தலில் ஈடுபடுகிற போது அது யாருக்கு வருவாய் இழப்பு? அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்பு. அரசாங்கத்திற்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் குறைகிறது. அதே நேரத்தில் அந்த வரி கட்டாமல் விற்பனை செய்யக்கூடிய அந்த விற்பனையாளருடைய அந்த வருமானம் அது என்னவாக மாறும்? அந்த கடத்தலின் வாயிலாக அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் கருப்பு பணமாக மாறும். ஸோ கடத்தல், ஸோ அது வித்தின் இந்தியாவுக்குள்ள நடக்கலாம், அல்லது ஃபாரின் கண்ட்ரிஸ் இருந்து கொண்டு வரக்கூடிய பொருளாக இருக்கலாம். அரசுக்கு வரி கட்டாமல் ஒருத்தர் ஃபாரின்ல இருந்து கொண்டு வந்து ஒரு பொருளை இந்தியாவில் விற்கிறார்னா அந்த விற்கிற போது அவர் வருமானம் இருக்குமா இல்லையா? அந்த வருமானத்துக்கு ஒரு வரி கட்டுவாரானா? நிச்சயமாக இல்லை. அப்ப அந்த வருமானத்திற்கு வரி கட்டாத பணமும் அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த பணமும் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். ஃபோர்த்து கொஸ்டின், ஃபோர்த்து ரீசன், நாலாவது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, what we say வரியினுடைய அமைப்பு என்று சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அரசாங்கத்திற்கு என்ன உண்டு? வரி விதிக்கக்கூடிய உரிமை உண்டு. இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 5%, 12%, 18%, 28% இருக்கு. எல்லா பொருட்களுக்கும் ஒரே மாதிரி வரி விதிக்கப்படுவதில்லை. பொருட்களை பொறுத்து அது என்ன மாறும்? வரியினுடைய அந்த வீதமும் பெர்சன்டேஜும் மாறும். இப்போ அரசாங்கத்துக்கு வரி விதிக்கக்கூடிய உரிமை இருக்கு சார், அதுக்காண்டி இஷ்டத்துக்கு கண்மூடித்தனமா வரி விதிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா விதிக்க கூடாது. ஏன்னா பிரெஞ்சு புரட்சியெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. பிரெஞ்சு புரட்சியும் அரசனுக்கு எதிராக ஏன் ஏற்பட்டது என்றால் அரசுக்கு வந்து என்ன அதிகமாக மக்கள் வரி செலுத்த கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் இல்லையா? அவன் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதப்போ அவன்கிட்ட இருந்து அதிக வரி வசூலிப்பது என்பது எதற்கு வழிவகுக்கும்? புரட்சிக்கு வழிவகுக்கும். ஸோ இந்த வரி அமைப்பு என்பது பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கணும். அது கண்மூடித்தனமாக அந்த வரி இருக்கிற பட்சத்தில் வரி கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் கூட என்ன செய்ய மாட்டார்? வரி கட்ட மாட்டார். அரசாங்கத்தால் வரி அளவுக்கு அதிகமாக விதிப்பிடிக்கிறது மக்கள் வரி கட்ட இயலாத நிலைக்கு தள்ளப்படலாம். அப்ப ஏற்கனவே கட்டிட்டு இருக்கவங்க கூட எப்ப கட்டாம வர்றாங்க? அளவுக்கு அதிகமாக வரி விதித்தால் அப்ப அவங்க என்ன செய்வாங்க? தங்களுடைய வருமானத்தை மறைக்க முயற்சிக்கலாம். ஓகேவா? அப்போ உண்மையான வருமானத்தை மறைக்கிற போது அந்த மறைக்கப்பட்ட வருமானம் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். எனக்கு 10 லட்சம் வருமானம் இருக்கு, அரசாங்கம் ரொம்ப டேக்ஸ் போடுது, நான் என்னுடைய வருமானத்தை என்னவா சொல்லுவேன்? 5 லட்சம் தான் சொல்லுவேன், காமிப்பேன், அரசுக்கு கடன் காமிப்பேன். மீதம் 5 லட்சத்தை நான் காமிக்கலைன்னா அந்த காமிக்காத அந்த 5 லட்சமும் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். ஏன் நான் கருப்பு பணமாக மாத்துறேன்? வரி அமைப்பு அதிகமாக இருக்கு, என்னால் டேக்ஸ் கட்ட முடியல. உண்மையான வருமானத்தை கட்டுனா காமிச்சா அதிகமான வரி கட்டணும். நான் என்ன செய்யறேன்? உண்மையான வருமானத்தை மறைக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஓகேவா? ஸோ இதுதான் வரியினுடைய அமைப்பு எப்படி இருக்க வேண்டும். மக்கள் வரி செலுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிற பட்சத்தில் பிரச்சனை இருக்காது. அளவுக்கு அதிகமாக வரி விதிக்கப்படுகிற போது மக்கள் தங்கள் உண்மையான வருமானத்தை மறைக்கிற போது மறைக்கலாம். அவ்வாறு மறைக்கிற போது அந்த வருமானம் என்னவாக மாறும்? மறைக்கப்பட்ட வருமானம் அது என்ன பணம் தான்? கருப்பு பணம் தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து லாஸ்டா ஒரு பாயிண்ட், தொழில்துறையினுடைய அமைவு அப்படின்னு சொல்றோம். இந்த தொழில்துறையினுடைய பங்களிப்பு எப்படி சார் கருப்பு பணத்துக்கு காரணமாக அமைகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில்துறையினுடைய வளர்ச்சியே நாட்டினுடைய வளர்ச்சி. இருந்தாலும் தொழில் முனைவோர்கள் தங்கள் தொழிலிருந்து கிடைக்கும் லாபத்திற்கு வருவாய்க்கு முறையாக வரி செலுத்தணும் இல்லையா? ஒரு அரசு ஊழியர்னா பேட்ரான் எல்லாம் அபிஷியலி எல்லாமே ஈஸியா ட்ராக் பண்ணிடலாம். ஓகேவா? தொழில் தொடங்கக்கூடிய நபர் ஒரு பெரிய தொழில் முனைவோர் இருக்கிறாரு, ஒரு பிசினஸ் மேக்னெட் இருக்கிறாரு, அவருடைய வருமானம் வந்து பல்வகையில இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த தொழில் முனைவோர்கள் தொழிலிலிருந்து அதிகமான லாபத்தை சம்பாதிக்கிறார்கள் தங்களுடைய கடின உழைப்பினால். அப்போ அந்த சம்பாதிக்கக்கூடிய வருமானம் எல்லாத்துக்கும் முறையா வரி கட்டுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஸ்டினபிள் தான் இல்லையா? அப்போ அந்த வருவாய், அந்த வருமானம் என்னவாக மாறும்? கணக்கில் காட்டப்படாத அந்த வருமானம் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். நீங்க தொழில்துறை வளர்ச்சியே நாட்டினுடைய பங்கு வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்தாலும் அந்த தொழிற்துறையில்தான் யாருக்கு அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரி இழப்பு என்பது ஏற்படுகிறது. ஓகேவா? ஏன்னா இங்க பிசினஸ்ல உள்ளவங்களுடைய அந்த இன்கமை சரியா என்ன செய்ய முடியாது, அரசு கண்காணிக்க சிரமம் தான் இல்லையா? அதனால அந்த தொழில்துறையினுடைய பங்களிப்பு, தொழில் முனைவோர் தங்கள் தொழிலின் வாயிலாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை உண்மையாக அரசுக்கு காட்டி வரி செலுத்தாத போது அந்த வருமானம் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். அந்த 5 பாயிண்ட்ஸ் நீங்கள் எலாபரேட்டாக எழுதிக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ் மீடியம் வேணும்னா just do a comments இந்த கமெண்ட் பாக்ஸ். மற்றொரு காணொலியில் பல விஷயங்களை பற்றி பேசலாம். This is Jayachandran, அரசு மேல்நிலைப்பள்ளி, தாஞ்சூர், புதுக்கோட்டை மாவட்டம்.